குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவள் விலை முத்துக்களிலும் உயர்ந்தது. குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவள் விலை முத்துக்களிலும் உயர்ந்தது. அவள் புருஷன் இருதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்து குறையாது. அவள் புருஷன் இருதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்து குறையாது. அவள் தன் வாழ்நாளெல்லாம் அவனுக்கு நன்மையே செய்கிறாள். காட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோடு வேலை செய்கிறாள். ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோடு வேலை செய்கிறாள். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவள் விலை முத்துக்களிலும் உயர்ந்தது. அவள் வியாபார கப்பல்களை போலிருக்கிறாள். தூரத்திலிருந்து ஆகாரத்தை கொண்டு வருகிறாள். அவள் வியாபார கப்பல்களை போலிருக்கிறாள். தூரத்திலிருந்து ஆகாரத்தை கொண்டு வருகிறாள். இருட்டோடு எழுந்து வீட்டாரை போஷித்து தன் வேலைக்காரர்க்கு படியை அளந்து வயலை வாங்கி சம்பாத்தியத்தினால் திராட்சை தோட்டம் நாட்டுகிறாள். தன் வேலைக்காரர்க்கு படியை அளந்து வயலை வாங்கி சம்பாத்தியத்தினால் திராட்சை தோட்டம் நாட்டுகிறாள். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவள் விலை முத்துக்களிலும் உயர்ந்தது. தன்னை பலத்தால் இடை கட்டிக்கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். தன்னை பலத்தால் இடை கட்டிக்கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். தன் வியாபாரம் பிரயோஜனம் உள்ளதென்று அறிந்திருக்கிறாள்.
இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும். தன் கைகளை ராட்டினத்தில் வைத்து விரல்களால் கதிரை பிடித்து சிறுமையானோர்க்கு கையை திறந்து ஏழைகளுக்கு கரங்களை நீட்டுகிறாள். தன் கைகளை ராட்டினத்தில் வைத்து விரல்களால் கதிரை பிடித்து சிறுமையானோர்க்கு கையை திறந்து ஏழைகளுக்கு கரங்களை நீட்டுகிறாள். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவள் விலை முத்துக்களிலும் உயர்ந்தது. தன் வீட்டார் அனைவருக்கும் இரட்டை புரை உடுப்பிருப்பதால் தன் வீட்டார் நிமித்தம் குளிருக்கு பயப்படாள். தன் வீட்டார் அனைவருக்கும் இரட்டை புரை உடுப்பிருப்பதால் தன் வீட்டாரே நிமித்தம் குளிருக்கு பயப்படாள். இரத்தின கம்பளங்களை தனக்கு உண்டு பண்ணுகிறாள். மெல்லிய புடவையும் இரத்தம்பரமும் அவள் உடுப்பு. அவள் புருஷன் தேசத்து மூப்பரோடே நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாயிருக்கிறான். அவள் புருஷன் தேசத்து மூப்பரோடே நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாயிருக்கிறான். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவள் விலை முத்துக்களிலும் உயர்ந்தது. மெல்லிய புடவைகளை உண்டு பண்ணி விற்கிறாள். கச்சைகளை வர்த்தகரிடத்தில் ஒப்பு வைக்கிறாள். மெல்லிய புடவைகளை உண்டு பண்ணி விற்கிறாள். கச்சைகளை வர்த்தகரிடத்தில் ஒப்பு வைக்கிறாள். அவள் உடை பலமும் அலங்காரமாயிருக்கிறது. வருங்காலத்தை பற்றியும் மகிழுகிறாள். தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள். தயவுள்ள போதகம் நாவின் மேல் உள்ளது. வீட்டு காரியத்தையும் கண்ணோக்குகிறாள். தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள். தயவுள்ள போதகம் நாவின் மேல் உள்ளது. வீட்டு காரியத்தையும் கண்ணோக்குகிறாள். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவள் விலை முத்துக்களிலும் உயர்ந்தது. அவள் பிள்ளைகள் எழும்பி பாக்கியவதி என்கிறார். புருஷனும் குணசாலிக்கு மேற்பட்டவள் என்று புகழ்கிறான். அவள் பிள்ளைகள் எழும்பி பாக்கியவதி என்கிறார். புருஷனும் குணசாலிக்கு மேற்பட்டவள் என்று புகழ்கிறான். சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகும் வீணானது.
கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள். அவள் செய்கைகள் வாசல்களில் அவளை புகழ கடவது. கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள். அவள் செய்கைகள் வாசல்களில் அவளை புகழ கடவது. குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவள் விலை முத்துக்களிலும் உயர்ந்தது. குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவள் விலை முத்துக்களிலும் உயர்ந்தது.